ஹாய் மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்டு இருக்கேன். உங்களோட A2Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல யாருனா வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க, எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறது இல்லை. அதனால தாராளமாக நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு உங்கள் கனவு இல்லத்தை சீக்கிரம் வந்து பார்க்கலாங்க. 600 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் ரெண்டுமே வெஸ்ட் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி ரெண்டும் அமைஞ்சிருக்குங்க. இங்கே மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 300-400 மீட்டர்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து ரொம்ப ரொம்ப நியர்பையில் இருக்குது. ஒரு ஒரு வீட்டுக்கும் ஃப்ரண்ட்டில் வந்து சோக் பீட் வந்து கொடுத்துருக்காங்க. அது பாருங்கள், வேஸ்ட் வாட்டர்லாம் வந்து சோக் பீட்டில் கனெக்ட் ஆகிடும். இது ஒரு 20 ஃபீட் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு கிராண்டியரான எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. சூப்பராகவே இருக்குங்க. உங்களுக்கு வந்து பார்க்கறதுக்கு எவ்வளோ வந்து ஒரு ப்ரீமியமாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு பெரிய கேட் பண்ணியிருக்காங்க. இந்த கேட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டியூப் ராட்ல இந்த கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த கேட்டை திறந்த உடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே என்ட்ரானோடனே இது சின்ன பைக் பார்க்கிங் மாதிரி இந்த இடம் கொடுத்துருக்காங்க. பைக் பார்க்கிங் பண்ணிருக்கலாம். இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செப்டி டேங்க்கு, சம்பு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு படிக்கட்டு கீழே உங்களுக்கு வந்து ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவே இருக்குங்க. ஸோ இங்கே வந்து ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக வந்து எலிவேஷன் டைல்ஸ் வந்து அழகாக ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகான ஒரு லுக்கை தருது. இது வந்து வெஸ்ட்டு பார்க்குற மாதிரி ஒரு டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு அழகான ஒரு எஸ்எஸ்ல எம்எஸ்ல சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. சேஃப்டி கிரில் தாண்டின உடனே உங்களுக்கு வந்து மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு டீ குட்டில் உங்களுக்கு வந்து பாலிஷ் பண்ணியிருக்காங்க. லாக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காத்ரேஜ் வந்து லாக் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரான உடனே ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து அழகாக ஒரு ஹால் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான டிவி யூனிட்டும் இதில் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மார்பிள் ஃபினிஷில் டைல்ஸ் இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது. இதுவும் வந்து டிவி யூனிட்டும் பாருங்கள் எவ்வளோ வந்து ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் நல்லாவே இருக்குது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பாட்லைட் பண்ணி ஒரு ஃப்ளாரல் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குங்க. இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா அழகான ஒரு ப்ரெஸ் டோர் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் இந்த டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே ஒரு டபுள் கலர் ஷேடில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 12ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, மேலே வந்து அழகாக ஸ்பாட் லைட்லாம் வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் வீடு வேணுன்றவங்களுக்கு இது வந்து பக்காவான வீடாக இருக்குங்க. 600 ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு வந்து வீடு 600 ஸ்கொயர் ஃபீட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 55 lakhs வருங்க. ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூமோட டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. வித் வென்டிலேஷனோட இருக்குங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 55 lakhsங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் தான் இருக்குது. அப்பார்ட்மெண்ட் விலை மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு இண்டிவிஜுவல் வீடு பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வாஷ் பேஷன் வரும். இது ஒரு காமன் டாய்லெட்டு, நல்ல ஒரு கிரே கலரில் பிவிசி டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரானோட ஒரு ஒயிட் அண்ட் ப்ளூ காம்பினேஷனில் இங்கே மேலே வந்து ஒரு வென்டிலேஷன் வச்சு வந்து வெஸ்டர்ன் இந்தியன் கிளாசெட் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட இது வந்து கவுண்டர் டாப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் டைல்ஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு நல்ல ஒரு அழகான விண்டோ கொடுத்துருக்காங்க. எல் டைப்பில் உங்களுக்கு வந்து கிரானைட் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குது. இங்கே வந்து ஸ்பைஸ் ரேக்கு மேலே வந்து லாஃப்ட்டு கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஷெல்ஃபுக்கு வந்து அழகாக கபோர்டு கொடுத்துருக்காங்க. பிவிசியில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு தாங்க. ஸோ இன்னும் வந்து ஒரு 5% ஒர்க் வந்து பெண்டிங் இருக்குது. இன்னும் க்ளீன் பண்ணணும். அதெல்லாம் வந்து பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, எனக்கு கொஞ்சம் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே போடுங்கன்னு சொல்லிட்டு. பொங்கல் வருதுன்றதுனால நம்ம வந்து எல்லாருக்கும் வந்து பொங்கல் வாழ்த்துக்கள். அதனால் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே இப்போ வந்து வீடு போட்டுட்ருக்காங்க. மெயின் டோரை தாண்டி ஓப்பன் பண்ணிங்கன்னா இது ஒரு சின்ன ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் வீட்டில் பெரியவங்க யாருன்னா இருந்தாங்கன்னா இந்த பெட்ரூம் அவங்களுக்கு கொடுத்துடலாம். இதுலேயும் வந்து லாஃப்ட் ப்ரொவிஷன் வந்து அழகாக கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு அழகான வெளிச்சத்துக்கு ஒரு விண்டோவும் கொடுத்துருக்கோம். இது சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 8க்கு 7ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் சைஸ் இருக்குங்க. இங்கே வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட் பேக் ஏரியா கொடுத்துருக்கோம். செட் பேக் ஏரியாவில் இங்கே பெரிய ஜன்னல் வச்சுருக்கோம். இங்கே வந்து போர் வந்து சனி மூலையில் போட்டிருக்கோம். அதுக்கு வந்து சுவிட்சும் இங்கே கொடுத்துருக்கோங்க. அதுக்கு தான் இந்த ஏரியா வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோங்க. ஸோ இந்த வீட்டை பற்றிய மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குறவங்களுக்குலாம் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு லேண்டு பார்த்துருப்பாங்க, அவங்களும் அவங்களுக்கு சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். Thank you.